குழித்துறையில் பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து தாறுமாறாக ஓடியதால் பரபரப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் பனச்சமூடு பகுதியிலிருந்து இன்று காலை அரசு பேருந்து ஒன்று பள்ளி மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமான பயணிகளை ஏற்றிக்கொண்டு மார்த்தாண்டம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. குழித்துறை பகுதியில் வந்தபோது திடீரென அரசு பேருந்தின் பின் பக்கத்தில் உள்ள நட்டு மற்றும் போல்டுகள் தானாக கழந்தது. இதனால் பேருந்து அங்குமிங்கும் சாலையில் ஓடியது. அப்போது பேருந்தினுள்ளேயே பயணம் செய்த பயணிகள் மற்றும் மாணவர்கள் கூச்சலிட்டுள்ளனர். உடனடியாக பேருந்தின் ஓட்டுநர் சாதுரியமாக செயல்பட்டு பேருந்தை சாலையின் நடுவே பாதுகாப்பாக நிறுத்தியுள்ளார். எதிரி வாகனங்கள் எதுவும் வராததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதையடுத்து பேருந்தில் பயணம் செய்த பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் உட்பட பயணிகள் அனைவரும் இறக்கிவிடப்பட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பின்னர் பணிமனையில் இருந்து ஊழியர்கள் வந்து சரிசெய்த பின்பு பேருந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. இந்த சம்பவம் குழித்துறை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.